நான் மீண்டும் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் வந்து இந்த இடத்துல இருந்து என்னால் ரிங்க்கு போக முடியல, என்னோட உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் வந்து ரிங்க்கு போக முடியல. கிட்டத்தட்ட நான் இந்த இடத்துல உயிரோட இருப்பதே மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஹெல் இன் செல்ல நான் பல விஷயத்தை கற்றுக்கிட்டேன், பல விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து டிமோட்டிவேட் பண்ண அத்தனை பேருக்கும் நான் வந்து அதை வந்து எடுத்துக்கிட்டு நான் மோட்டிவேட் ஆகி அந்த மேட்சில் நான் வின் பண்ணேன். வின் பண்ணது மூலமாக எக்கச்சக்க பணத்தை சம்பாதிச்சேன். அதனால் இப்போ நான் நிம்மதியாக இருக்கிறேன். ஆனால் நான் மீண்டும் எப்போ வருவேன்றது யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து என்னோட வீட்டுக்கு போகிறேன், என் மனைவியை சந்திக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் பூக்கள்லாம் வாங்கிக்கிட்டு போக போகிறேன். எனக்கு ஆதரவாக இருந்த என்னோட ரசிகர்களுக்கு எல்லாம் நான் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் நான் எப்போ வருவேன்றது தெரியாது. ஆனால் வந்து நான் இங்கே வந்திருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. நான் இனிமேல்ட்டு வரும்போது நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு ஆதரவளித்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அங்கே seth Rollins வர seth Rollins உம் சிஎம் பங்கும் நேருக்கு நேர் சந்திக்கிறாங்க.